என்னென்னமோ பேசி டோட்டலாக எரேஸ் ஆகிடுச்சு. அது ராஜா சார் வேறு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாரு, என்னது எனக்கே சர்ப்ரைஸ். Thank you sir. செம முதல்ல இங்கே வந்திருந்த ஒவ்வொரு நபருக்கும், ஏன்னா நான் எல்லா இடத்துலையும் சொல்கிறது தான், என்னிடம் என்ன வேணாம் என்னிடம் என்ன வேணாலும் கேளுங்கள், என் நேரத்தை மட்டும் கேட்காதீர்கள் அப்படின்னு நெப்போலியன் போனாபட். சென்னையில் உள்ள ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு நிமிடமும் அவ்வளோ முக்கியம். அன்றைக்கி ஒரு பாஸ்டான உலகத்தில் ஓடிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி எங்களை மதித்து எங்கள் டீமை மதித்து இங்கே வந்திருக்க ஒவ்வொரு ஆளுகளுக்கும் எனது தனிமையான சந்தோஷம், வாழ்த்து எல்லாருக்குமே. ஆர்யா சார்லேருந்து, பார்த்திபன் சார்லேருந்து, முக்கியமாக சூரி, Sathish, அதை இங்கே நின்று அதை கேம்பேர் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டதுக்கு, ஒவ்வொரு இதும் மயம் கோபி அண்ணா, எல்லாருக்குமே இங்கே வந்திருக்க சுசி சுசியெல்லாம் சொல்ல வேண்டாம், வந்து தான் ஆகணும். ஞானவேல் சார், ராஜா சார், எல்லாருமே வந்த ஒவ்வொருத்தருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதுதான் ஒன்று புதுசாக பண்ணணும் அப்படிங்கன்னு யோசிச்சுட்டே இருப்போம். அவங்க ரெண்டு பேரும் வச்சு கம்பேர் பண்ணி ஜாலியாக போயிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் வள்ளிகாந்த் மூலமாக அதுனா கொஞ்சம் ஒரு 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 சின்ன இது பண்ணி விட்ருவான். எனக்கு வள்ளிகாந்த் அப்படிங்கிற வந்து எனக்கு கூட ரன் பண்ணுறது எல்லாமே பாண்டிராஜ் பாண்டிராஜ்னு சொல்கிறாங்க, கூட இருக்கிறவங்க தான் தெரியும். என் கூட ரன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது எனக்கு பொண்டாட்டியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி எனக்கு அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கிறதும் ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரொம்ப பர்ஃபெக்ஷன் பார்ப்பேன், ரொம்ப கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு பார்ப்பேன். அது இல்லை அப்படின்னா செம்மையாக கோவம் வந்துடும். இப்போவே பாருங்க, கீழே உட்காரும்போது எனக்கு ஐயோ நல்லா போகுது, எல்லாத்தையும் ஏதோ ஸ்டேஜ் இதுவாகிடுமோ அப்படிங்கிற ஒரு இதுதான். என்னைய புரிஞ்சுக்கிட்டவங்க தான் என்கிட்ட அசிஸ்டன்ட் டேரக்டர் இருக்க முடியும். புரிஞ்சுக்கிட்டு அது ஆண்டவன் நல்ல அந்த விஷயத்துல எனக்கு பொண்டாட்டியும் பிள்ளையுமே நல்லவங்கள தான் அசிஸ்டன்ட் டேரக்டரையும் அனுப்பிக்கிட்டே இருக்கான். ஏன்னா அந்த வள்ளிக்காந்தெல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு தடவை திட்டி அனுப்பி விட்டுருவேன். திருப்பி போய் சுத்திட்டு வந்துட்டு வெளில போனதுக்கு அப்புறம் தான் சார் தெரியுது உங்க அருமை, நீங்க எவ்வளவோ பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவாங்க. வெளில போனதுக்கு அப்புறம் தான் என்னுடைய அருமை தெரியும் உங்களுக்கு. என் அசிஸ்டன்ட் டேரக்டர் எல்லாத்துக்குமே நல்லா நடக்கணும் அப்படிங்கிறதான். அந்த வள்ளிகாந்த் அப்படிங்கிற வந்து அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு போயிருக்கும்போது அங்கே ஒரு ஸ்டூடெண்டாக வந்தான். பசங்க படத்தை பற்றி பேசினான். அப்போதான் எனக்கு அறிமுகம். அன்னையிலிருந்து குட் மார்னிங் குட் மார்னிங் அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் எஸ்எம்எஸ் வந்துக்கிட்டே இருக்கும், கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும். பாவம் அந்த குட் மார்னிங்கை அவன் சில நேரம் சேர்ந்ததுக்கப்புறம் அவனுக்கு பேட் மார்னிங் ஆகிடும். பிடிச்சி காலையிலே வச்சு அவனுக்கு செஞ்சிருவேன். ஆனால் எவ்வளவு திட்டினாலும் எனக்கு திட்டு வாங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள் வந்து வள்ளிகாந்துன்னு சொல்லலாம். எவ்வளவு திட்டினாலும் ஓகே சார் ஓகே சார் அப்படின்னா உடம்பு மட்டும் கிடையாது உனக்கு பெருசு, மனசும் பெரிய மனசு தான். நமக்கு கஷ்டமா இருக்கும்ல, ஐயோ ரொம்ப திட்டுமே அப்படின்னு சொல்லி. அதான் என் ஒய்ஃபும் பாவம் ரொம்ப கோவத்தை பூரா அங்கே தான் இறக்கி வைப்பேன். அவங்களுக்கு ஒரு சரி என்ன ஒரு நல்ல மனைவியாக இருக்காங்க, நம்ம நல்ல ஹஸ்பண்டாக இருக்குமா அப்படின்னு தெரில அப்படிங்கிறதுக்காக அவங்கள சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்தேன். சரி இது இதுலனாலும் அவங்க சந்தோஷமா இருப்பாங்க, சரி இவனை நம்பி வந்தான் அப்படின்னா. சரி இந்த மாதிரி அதிகமாக திட்டு வாங்கினவனுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த படத்தை கொடுத்துருக்கேன். அதான் உண்மை.
லக்ஷ்மி ராம், இந்த எங்கிட்ட மோதாத டைரக்டர், அவனுடைய லைஃப்பில் அவன் கல்யாணம், அவனுக்கு பொண்ணே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் அவனுக்கு கண்டிப்பாக யாருமே கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற விஷயம். அவன் பொண்ணு பார்க்குற ப்ராசஸே ஒரு பெரிய ப்ராசஸாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு நிச்சயமாகி அவன் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்த கதையாக சொல்லி அதை உக்காந்து வள்ளிகாந்தி எல்லாம் கதையாக சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஏன்னா நானும் பொண்ணு கிடைக்காம அலைஞ்சு அப்புறம் அந்த கல்யாணம் நடக்குமாங்கிற அளவுக்கு போனது என் லைஃப்பை ரிலேட் பண்ணுறது மாதிரி இருந்தது. அந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு பொண்ணு பார்த்துருப்போம், நின்று போயிருப்போம், ஒரு பிரச்சனையாக இருக்கும். அப்படி ஒரு விஷயத்த கதையாக சொன்னாங்க. சரி ஓகே நான் அதை தயாரிக்கிறேன் இந்த படத்தை அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த செம படத்தை இது பண்ணோம். எல்லா எல்லா டீமுமே வள்ளிகாந்த் சொல்கிற அவனுடைய பிடிச்ச இதுதான். உண்மையிலே ரஷ் பார்த்தேன். விவேக்குடைய இது உண்மையிலே ஒரு அவருடைய அவுட் ஃபஸ்ட் நாளே வந்து ரஷ் காமிச்சாங்க, அவ்வளோ அழகாக இருந்தது. அதே மாதிரி பிரதீப் ஈராவ் எடிட்ரு, கதகளி மூலமாக அறிமுகப்படுத்தினேன். ஆஃபீஸ்லேயே கிடப்பான், ஷூட்டிங் ஸ்பாட்லேயே போய் எடிட் பண்ணுறோம். எல்லாருமே நல்ல ஒரு டீம், நல்ல ஒரு சம பசங்க கிடச்சி இதை படத்தை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ரவி சார் தயாரிப்பாளர், எனக்கும் அவருக்கும் ஈஸியாக சிங்க் ஆகும். என்ன அப்படின்னா அவர் ஒரு மிலிட்ரி மேன், நானும் ஒரு மிலிட்ரி மேன், அதனால கரெக்டாக அதுவாகும். ரெண்டு மிலிட்ரி மேனுக்குலேயும் சில நேரம் சண்டை வந்துடும். அப்புறம் சரி திருப்பி வந்து ரெண்டு பேரும் ஒரு மீட்டிங்கை போட்டு அதை சரி பண்ணிக்குவோம். ஸோ அவருடைய அந்த சேர்ந்து பண்ணதும் ரொம்ப சந்தோஷம். எனக்கு தெரியல, எல்லா எல்லா மீட்டிங்லேயுமே வந்து நான் ரொம்ப ஜாலியாக பேசுவேன், கலகலன்னு பேசுவேன். இந்த மேடையில் என்னால் பேச முடியல. என்னென்னா பசங்களில் நான் என்ன ஒரு பொசிஷனில் நின்று பேசணும்னோ அந்த ஃபீல் எனக்கு வந்துருச்சு. ஒரு கில்ட்டி, ஒரு பயம், ஒரு இது. எல்லாரும் பேசுகிற அளவுக்கு நான் என்ன ஒன்றுமே பண்ணலை. ஆனால் ரொம்ப பண்ணணும், ரொம்ப பேரை கொண்டு வரணும், ரொம்ப விஷயங்கள், ரொம்ப நடிகர்கள், ரொம்ப டெக்னீஷியன்கள், ரொம்ப பேரை அறிமுகப்படுத்திக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் பண்ணிக்கிட்டே இருக்கேன். சில பேர் முதுகில் குத்திடுறாங்க, சில பேர் இப்போ சூரி, Sathish, வழி இந்த மாதிரி பேசும்போது ஒரு பக்கம் ஒரு சின்ன இது கிடைக்கும் தெரியுமா? ஒரு பேட்டியில் எங்கேயோ பார்க்கும்போது பாண்டிராஜ் என்னை அறிமுகப்படுத்தினார். அந்த அந்த ஒரு சின்ன நான் பசங்களை ஒரு டைலாக் வச்சுருப்பேன், எல்லாருடைய துணூண்டு மனசுமே எல்லாருடைய துணூண்டு மனசுமே ஒரு சின்ன பாராட்டுக்கு தான் ஏங்கி கிடக்கு அப்படின்னோம். என்ன இன்றைக்கு லெவலில் இருந்தாலும் அந்த ஒரு வார்த்தை என்னை அறிமுகப்படுத்தினார், நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற அந்த ஒரு இயக்கத்துக்காக தான் இறம் பண்ணணும், கொண்டு வரணும். பசங்க ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சதே இறம்ப விஷயங்களை இறம்ப பேரை அறிமுகப்படுத்தணும். எடிட்ல இருந்து, ஆர்ட் டேட்ல இருந்து, கேமராமேன் அப்படின்னு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படித்தான் வள்ளிகாந்தையும் கொண்டு வந்தேன். கண்டிப்பாக ஒரு நல்ல இயக்குனராக வருவான், நல்ல டெடிக்கேட்டாக நான் ஒர்க் பண்ணுற ஒரு ஆள். எவ்வளவு இதுனாலும் கண்டிப்பாக நல்ல கதை, அதையெல்லாம் மீறி ஒரு நல்ல ஒரு விஷயம் அமையணும். அவருடைய நல்ல மனசுக்கு இந்த கண்டிப்பாக அந்த படம் எல்லாமே அமைஞ்சு வரணும் அப்படின்னு நம்புகிறேன். உண்மையிலேயே சாரி வள்ளிகாந்த், நான் சாரி கேட்டுக்கிறேன். எனக்கிட்டலாம் நீ வந்து உண்மையாக பாவா ரொம்ப திட்டிருக்கேன், ரொம்ப ரொம்ப திட்டிருக்கேன். ஒவ்வொரு தடவையும் திட்டினதுக்கப்புறம் எனக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் மறுநாள் வந்து ஒரு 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 சின்ன வருத்தம் இருந்துச்சுன்னா மறுநாள் குட் மார்னிங் அனுப்ப மாட்டோம். நேரம் வரைக்கும் அது குட் மார்னிங்கிறது எல்லாருக்கும் சாதாரண விஷயமா இருக்கலாம், அவனுக்கு பெரிய விஷயம். என்னன்னா அது குட் மார்னிங் குட் மார்னிங்கிறதுனால தான் யாரா இவன் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற ஒரு விஷயம். வம்சம் படம் பார்த்துட்டு படம் எனக்கு பிடிக்கல சார், நல்லாவே இல்லை சார், பசங்க படம் பண்ணவர் நீங்கள் ஏன் சார் இப்படி ஒரு படம் பண்ணீங்க, என்னால் அது ஜீரணிச்சிக்க முடியல அப்படின்னு விமர்சனம் பண்ணால், அந்த விமர்சனம் பண்ணதுனால தான் நான் அவனை சேர்த்துக்கிட்டேன். எனக்கு வந்து மூஞ்சிக்கு நேராக பாராட்டுறது எனக்கு பிடிக்காது, கூச்சமாக இருக்கும், வெக்கமாக இருக்கும். ஆனால் எனக்கு மூஞ்சிக்கு நேராக என்னை குத்தி என்னை கிளி கிளின்னு கிழிச்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னை கிளி கிளின்னு கிழிக்கிறதுல வள்ளிகாந்த் ஒரு ஆள், அதனால தான் அவனை நான் கூடவே வச்சுக்குவேன். ஸ்ட்ரைட்டாக சொல்லிடுவான். அது கேவலம் கேடி பிள்ளை கிளாடி ரங்கா ஸ்கிரிப்டை எழுதி ஃபஸ்ட்டு அவன்கிட்ட தான் கொடுத்தேன். ஸ்கிரிப்டை படித்து பார்த்துட்டு செம்ம கேவலமான படம் சார், இதெல்லாம் நீங்கள் பண்ணவே கூடாது சார் அப்படின்னா. படம் ஓடுமா ஓடாதடா அப்படின்னா, படம் ஓடும் சார் அப்படின்னா அதுக்கு தான் அந்த படத்தை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியே பண்ணேன். இந்த படம் எனக்கு பேர் கிடைக்காது, ஆனால் துட்டு நல்லா இறம்ப கிடைக்கும். இன்னும் வந்து பத்து லட்சம் இருபது லட்சமே சம்பளம் பேசிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கப்புறம் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு தான் கேடி பிள்ளை கலராங்க சொல்லியே பண்ணோம். அப்படி ஸ்ட்ரைட்டாக நல்லா இருந்தாலும் நல்லா நான் பண்ணுற தப்புகள் எல்லாத்தையுமே சொல்லுவோம். அதனாலவே எனக்கு கூட பிடிக்கும். அப்படி பேசுகிறவங்க தான் நான் பக்கத்தில் வச்சுக்கணும் அப்படின்னு விரும்புவேன். அந்த விஷயத்தில் வள்ளிகாந்த் கண்டிப்பாக உங்களுடைய எல்லாருடைய ஆஸ்பத்திரிலையும் நல்ல இடத்துக்கு வரணும் அப்படின்னு நான் வந்துக்கிறேன். அடுத்தது ஜிவி, என்னன்னு சொல்லல, எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னன்னு தெரியல, நாங்கள் ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணல. கேடி பிளாக் விளையாடி நாங்கள் மியூசிக் பண்ணுறதுக்காக தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜிவியை நான் மீட் பண்ணேன். அது பண்ண முடியாமல் போச்சு வேற ஒரு காரணத்தினால. ஆனால் ரொம்ப மரியாதையாக, ரொம்ப இன்றைக்கும் அவ்வளவு எனர்ஜியாக, கண்டிப்பாக ஒரு படம் பண்ணுறதுக்கே நமக்கு வந்து பெண்டு கலண்டுறது. Sathish சொன்னது மாதிரி பன்னெண்டு படம்லாம் எப்படி ஒர்க் பண்ணுறா அப்படின்னு தெரியவே தெரியல. முக்கியமாக ஜீவிக்கு நான் அந்த இடத்துல சந்தோஷமாக சொல்லிக்கிறது, என்னுடைய அசிஸ்டண்ட்டுக்கு வரிசையாக வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு, இன்னும் அடுத்தடுத்த இயக்குநர்களுக்கும் நீங்கள் வாய்ப்பு கொடுக்கணும், அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப நம்பி சம்பள விஷயத்துலேருந்து எல்லா விஷயங்கள் ஜீவி வந்து எங்களை நம்பி இதில் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அந்த நம்பிக்கையை கண்டிப்பாக நாங்கள் காப்பாற்றுவோம். அந்த உங்கள் நம்பிக்கையும் ஒரு இது பண்ணும். ஜீவியோட எனக்கு படம் பண்ணணும் அப்படின்னு ஒரு பேசி இதெல்லாம் ஒரு ஸ்கிரிப்ட்லாம் லாக் பண்ணி வச்சுருக்கோம். ஜீவியோட கண்டிப்பாக ஒரு நாள் நான் வந்து ஒரு நாளில் அடுத்த படமே கண்டிப்பாக பண்ணுவேன், கார்த்தி சார் கார்த்தி சார் படத்துக்கு அப்புறம். ஸோ இங்கே வந்த எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆடியோ ரிலீஸ் பண்ணி எல்லாம் யாரும் போயிட வேண்டாம். வந்த ஒவ்வொரு திரும்ப திரும்ப சந்தோஷம் சொல்லிக்கிறோம். எல்லாருமே எனக்கு சீஃப் கெஸ்ட்டு வந்த எல்லாருமே மேடைக்கு வாங்க, Audio Launch பண்ணிடுவோம். நன்றி.